அன்பு நெஞ்சங்களுக்கு வணக்கம். நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, கரூர் துயரம், நாற்பத்தோரு பேர் இறந்த ஒரு சம்பவம். நிறைய விஷயங்கள், நிறைய கருத்துக்கள் எல்லாமே சமூக வலைதளங்கள்ல ஆயிரத்தெட்டு விஷயங்கள் எல்லாருமே கருத்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. ரீசெண்டா இந்த கேஸை பத்தி உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுத்திருந்தாங்க. சிபிஐ விசாரணை, எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணி சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டிருந்தாங்க. இப்படி இருக்கிற ஒரு சூழ்நிலையில யாரு என்ன ஒரு இதுக்கு அர்த்தம் என்னன்னா, சிபிஐ விசாரணை கொடுத்தாச்சு அப்படின்னா யாருமே இந்த கேஸை விசாரிக்க கூடாது, யாருமே இதை பத்தின ஒரு அரசாணையோ இல்லை அறிக்கையோ கொடுக்க கூடாது அப்படின்றதான் இதோட மேஜர் ஒரு கரு. ஆனா இப்படி இப்படி ஒரு சட்டம் வந்ததுக்கு அப்புறம், இப்படி ஒரு ஆர்டர் பாஸ் பண்ணதுக்கு அப்புறம் சடனா ரெண்டு நாளைக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா பெண்கள் உண்மை கண்டறியும் குழு அப்படின்னு சொல்லி ஒரு டீம் ஃபார்ம் பண்ணி கரூர்ல போய் ரெண்டு நாளைக்கு முன்னாடி என்ன நடந்திருக்கு, என்ன உண்மை அப்படின்ற சொல்லி விசாரிச்சிருக்காங்க. இது எப்படி சாத்தியம், யார் இந்த ஆர்டரை பாஸ் பண்ணது, யாருக்கு கீழே இந்த உண்மை கண்டறியும் குழு போச்சு அப்படின்றது இன்ன வரைக்குமே தெரியல. அவங்களா வந்து ஒரு பிரஸ் மீட் கொடுத்தாங்க. பிரஸ் மீட் கொடுத்து ஆயிரத்தி எட்டு விஷயங்களை பேசுறாங்க, செய்யறாங்க, எல்லாம் பண்றாங்க. இதையெல்லாம் பார்க்கும்போதே தெரியுது, இதுக்கு முன்னாடி சம்பவம் நடந்த முன்னாடி பாத்தீங்கன்னா கரூர் பால கரூர்ல செந்தில் பாலாஜி கொடுத்தால ஒரு பிரஸ் மீட், அதுக்கும் இதுக்கும் பெருசா வித்தியாசம் இல்லாத மாதிரி தான் எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது. எனக்கு மட்டும் இல்ல, பாக்குற எல்லாத்துக்குமே அந்த ஒரு ஃபீல் தான் வந்துச்சு. ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த விஷயத்துல என்னென்ன பேசுறாங்க இவங்க, அந்த ரெண்டு நாள் என்னென்ன உண்மையை கண்டறிஞ்சாங்க அப்படின்றலாம் ஒரு அறிக்கையா ஃபார்ம் பண்ணி ஃபார்ம் பண்ணி அதை பிரஸ் மீட்ல அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அதில் கேட்குறாங்க, பிரஸ் ரிப்போர்ட்டர்ஸ் கேட்குற கேள்விக்கும் அவங்க கொடுக்குற பதிலுக்குமே பெரிய முரண்பாடும் இருக்கு. அவங்களுக்கே தெரியல சில விஷயங்கள். பக்கத்துல இருக்கவங்க ஒன்று சொல்ல, அதை கேட்டு இன்னொருத்தவங்க இன்னொன்று சொல்ல, ஸோ அவங்களுக்குள்ளே ஒரு டிஸ்கஷன், அவங்களுக்குள்ளே ஒரு குழப்பம், அவங்களுக்குள்ளே ஒரு முரண்பாடு. இது அப்பட்டமா தெரிஞ்சதை நம்மளால பார்க்க முடிஞ்சது. பிரஸ்ல கேட்குறாங்க, நீங்க போய் விசாரிச்சீங்களா, மக்கள்கிட்ட விசாரிச்சீங்களா, ஸோ உங்களோட ஃபேக்ட் செக்கிங்ல எந்த அளவுக்கு மக்கள் கூடுனாங்க, எந்த மாதிரியான இஷ்யூஸ், யார் இதுக்கு முதல் பொறுப்பு அப்படின்ற மாதிரிலாம் கேட்டாங்க. ஸோ அவங்க சொன்னாங்க, முப்பதாயிரம் பேர் கூடுனாங்க, அவங்க கொடுத்தது பத்தாயிரம் பேர், பட் முப்பதாயிரம் பேர் வந்திருக்க வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லி மக்கள்கிட்ட நாங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு. ஸோ அப்போ கேட்குறப்போ முப்பதாயிரம் பேர் முப்பதாயிரம் பேர்த்துக்கு இந்த இடம் சாத்தியமா அப்படின்னு கேட்குறப்போ மெயினில் இருக்க ஒரு ஆள் சொல்கிறாங்க, இந்த இடம் முப்பதாயிரம் பேர்த்துக்கு போதுமான இடம் கிடையாது, இது குறுகலான இடம் அப்படின்னு. பக்கத்தில் இருக்க ஒரு லேடி சொல்கிறாங்க, அவங்க சொல்கிறதுக்கு முன்னாடியேவும் இந்த கேள்வி கேட்ட உடனேவும் இல்லை கூட்டத்தை ஒழுங்குபடுத்தலை அப்படின்ற மாதிரி அவங்க காதில் சொல்கிறாங்க. முன்னாடி மைக் இருக்குது, முன்னாடி ப்ரெஸ்காரங்க இருக்காங்க, இதெல்லாம் எதுவுமே தெரியாமல் அவங்க இஷ்டத்துக்கு பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க சொல்கிறாங்க, இந்த இடம் போதுமான இடமா இல்லை அப்படின்னு. எல்லாருமே விஜய் தாமதமாக வந்தார், தாமதமாக வந்தார் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு தான் இதுக்கு முன்னாடி கொடுத்த ப்ரெஸ் மீட்டில் யார் யார் ப்ரெஸ் மீட் கொடுத்தாங்களோ அவங்க கொடுத்த குற்றச்சாட்டு தான் இவங்களும் வைக்கிறாங்க. புதுசாக என்ன போய் உண்மையை கண்டறிஞ்சிட்டு வந்தாங்கன்றது தெரியல. இதெல்லாமே அவங்க ஸ்கிரிப்டில் இருக்க மாதிரியே பேசுகிற மாதிரியே தான் எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது. ஸோ விஜய் தாமதமாக வந்தார், நாமக்கல்லேருந்து கிளம்பி வரும்போதே தாமதமாக வந்தார், சென்னையிலேருந்து கிளம்பும்போதே தாமதமாக வந்தார் அப்படின்றாங்க. போலீஸ் ஸ்டேஷனில் போலீஸ்கிட்ட பெர்மிஷன் வாங்குறப்ப கொடுத்த டைம் மூணு டு பத்துன்னு சொல்லி எல்லாருமே சொல்கிறாங்க. பட் அவங்க ஏன் ட்விட்டரில் பன்னெண்டு மணி போட்டாங்க, அதனால தான் கூட்டம் வந்துச்சு அப்படின்னு எனக்கு ஒரு கேள்வி இருக்குது. அங்கிருந்த பொதுமக்கள் பாதிக்கப்பட்ட எல்லாருமே ட்விட்டர் பார்க்குறவங்களா?
இல்லை ட்விட்டர் பார்த்தா இவங்க வந்து வேகமாக வந்து கூட்டிட்டாங்களா அப்படின்ற கேள்வியும் முன்னாடி வைக்கணும். அந்த அதை பற்றி யாருமே எதுவுமே பேசவும் இல்லை. என்னதான் நீங்கள் பன்னெண்டு மணிக்கு போடுறோம், பன்னெண்டு மணிக்கு போட்டிருந்தாங்க, பன்னெண்டு மணிக்கே வந்துருவோம்னு சொன்னாலுமே மூணு மணிக்கு பெர்மிஷன் கொடுத்துருக்க போலீஸ் ஸ்டேஷனில் போலீஸோட கடமை என்ன? எங்களுக்கு வந்திருக்க ஆர்டர் மூணுலேருந்து பத்து மட்டும்தான். நீ பதினோரு மணிக்கே கூடுனேன்னா அந்த ஒரு பப்ளிக்ல ஒரு க்ரௌடை கூட்டுறதுக்கு போலீஸ்க்கு எந்த ரைட்ஸுமே கிடையாது, கூட்ட விடவும் கூடாது. அதுதான் போலீஸோட கடமை. கொடுத்துருக்க டைம்ல ஒரு போராட்டமே நடக்குது இல்லை ஒரு பிரச்சாரம் நடக்குது அப்படின்னா போலீஸ் நாங்கள் பெர்மிஷன் இந்த டைம் தான் கொடுத்தோம், அதுக்கு முன்னாடி நீங்கள் கூடுனீங்கன்னா அந்த இடத்துல கூட விடக்கூடாது, கூட விடாம பாத்துக்கிறது தான் போலீஸோட ரெஸ்பான்சிபிலிட்டி. ஸோ அதை பத்தி யாருமே இப்போ வரைக்கும் எந்த ஒரு டிபேட்லையுமே எந்த ஒரு டிஸ்கஷன்லையுமே வைக்கல. ஏன் இந்த உண்மை கண்டறியும் குழுவேவும் ஸோ விசாரணை குழுன்னு ஒன்று அமைச்சதுக்கப்புறம் இந்த நரேட்டிவ் செட் பண்றதுக்கான அவசியம் என்ன இருக்கு? ஆல்ரெடி தமிழ்நாட்டில் இருக்கிற எஸ்ஐடியா இருக்கட்டும், ஒரு நபர் ஆணைய கமிஷனாக இருக்கட்டும், உச்சநீதிமன்றம் தடை நீக்கம் பண்ணிருச்சு. அப்படி இருக்கிற பட்சத்தில் இவங்க இதை விசாரிக்கிறாங்கன்னா இதுக்கான நடவடிக்கை என்ன இருக்கு? யாரை கேட்டு இவங்க விசாரிச்சாங்க? இந்த மாதிரி பண்ணக்கூடாதுன்றதுக்கான சொல்றதுக்கான நடவடிக்கை எதுவுமே இல்லை. அதை பற்றி எதுவுமே பேச கிடையாது. கடைசியாக சொல்கிறாங்க, நாங்கள் போலீஸ் தரப்புலையும் நாங்கள் குற்றம் இருக்குது, போலீஸ் தரப்பும் தப்பு செஞ்சுருக்காங்க அப்படின்றது நாங்கள் பதிவு வச்சுருக்கோம் அப்படின்றாங்க. இதில் நிறையா விஷயங்கள் போலீஸ் தரப்பில் இருக்க விஷயங்களை பற்றி அவங்க எதுவுமே பேசலை. கடைசியாக ஒரே ஒரு விஷயம், இந்த இடத்த எப்படி அவங்க கொடுத்தாங்க அப்படின்றதுக்கான மட்டுமே போலீஸ் தரப்பில் நாங்கள் குற்றம் வச்சுருக்கோம் அப்படின்றாங்க. ஆரம்பத்துலேருந்து இப்போது இது ஒரு விபத்து தான், விபத்தாக மாறிடுச்சு. இதுக்கு அரசாங்கமும் சரி இல்லை டிவிக்கேவும் சரி எந்த வகையில் பொறுப்பேற்க முடியும்? யார் ரெண்டு பேருக்குமே ஈக்குவல் ரெஸ்பான்சிபிள் இருக்குது. பட் ஒருத்தர் மட்டும்தான் அது ரெஸ்பான்சிபிள்னு பேசுறது எந்த வகையில் சரி? இது முழுக்க முழுக்க செட் பண்ண ஒரு நரேட்டிவ்ன்றது அப்பட்டமாக தெரியுது. ரிப்போர்ட்டர்ஸ் கேட்குற கேள்விக்கு அவங்ககிட்ட ப்ராப்பராக ஒருத்தர் உட்காந்து பேசி டிசைட் பண்ணுற மாதிரி எதுவுமே கிடையாது. அவங்களுக்குள்ளே பேசிக்கிறாங்க. ஒருத்தர் கேள்வி கேட்குறப்போ உங்க ஒருத்தவங்க பதில் சொல்கிறப்போ இன்னொருத்தவங்க வந்து பக்கத்தில் வந்து சொல்கிறாங்க, இல்லை இல்லை இது சொல்லுங்கள் அது சொல்லுங்கன்னு. இப்போ உங்களுக்குள்ளேயே ஒரு டிஸ்கஷன், உங்களுக்குள்ளேயே ஒரு கன்ஃபர்மேஷன் இல்லையே. இருபது லட்சம்ன்றாங்க, இருபதாயிரம்ன்றாங்க, இருபதாயிரம் கொடுத்தாங்கன்றாங்க. ஒருத்தவங்க சொல்கிறாங்க மூணு டு பத்து டைம் கொடுத்தது சரிதான், அதுதான் பெர்மிஷன் கேட்டுங்க, அது சரிதான்றாங்க. இன்னொருத்தவங்க இல்லை அவங்க பன்னெண்டு மணிக்கு தான் கேட்டாங்க அப்படின்றாங்க. எந்த வகையில் இவங்க இந்த நரேட்டிவ் செட் பண்ணுறாங்க, யாருக்காக நரேட்டிவ் செட் பண்ணுறாங்கன்றது இப்போ வரைக்குமே தெரியாமல் ஒரு விஷயமா இருக்குது, புரியாத விஷயமா இருக்குது. இது க்ரைமாகவும் இருக்குது. இவங்க நினச்சிக்கிட்டு இருக்காங்க முழுக்க முழுக்க சரி நம்ம இப்படி ஒரு டீம் வச்சு நரேட் பண்ணிடுவோம், இன்னொரு டீம் வச்சு இப்படி ஒரு நரேட் பண்ணிடுவோம். ஸோ மக்கள் மத்தியில் இவங்க முழுக்க முழுக்க இந்த ஒரு சம்பவத்தை வந்து இன்னும் ரொம்ப ஆழமாக கொண்டு போகிறாங்க. ஒரு விஷயம் புரியல எனக்கு. நாற்பத்தோரு குடும்பம் நாற்பத்தோரு குடும்பம் நாற்பத்தோரு பேர் இறந்துருக்காங்க. ஸோ அந்த குடும்பங்கள்லாம் எந்த மனநிலைமை இருப்பாங்க, எவ்வளோ ஆழ்ந்த வருத்தத்தில் இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது இப்படி நீங்கள் ஒவ்வொரு குழுவாக அமுச்சு அமுச்சு அந்த குடும்பத்தில் நடந்த சம்பவத்தை பற்றி விசாரிக்கிறப்போ அவங்களுக்கு இது எந்த அளவுக்கு பாதிப்பை கொடுக்குன்ற விஷயம் பேசிக் சென்ஸ் கூட அவங்களுக்கு கிடையாது. திரும்ப திரும்ப ஏன் நாங்கள் நாங்கள் இந்த ஒரு குழு நாங்கள் போய் விசாரிக்கிறோம், நாங்கள் இந்த ஒரு குழு நாங்கள் இதை போய் விசாரிக்கிறோம், எவ்வளோ தான் அவங்கள போட்டு ப்ரெஷர் பண்ணுவீங்க? ரொம்ப இது முழுக்க முழுக்க கண்டனத்துக்குரியது, கண்டிக்கக்குரியது. ஆனால் இதை பற்றி எந்த அரசாங்கம் கவர்மெண்ட்டும் சரி காவல்துறையும் சரி எந்த ஒரு கண்டனமும் தெரிவிக்கலை. நாங்கள் வந்து இந்த மாதிரி அறிக்கை கொடுக்கவே இல்லை, நாங்கள் வந்து உங்களை விசாரிக்கணும்னு சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லி எந்த ஒரு ப்ரெஸ் மீட்டும் கொடுக்கல, எந்த ஒரு தகவலும் சொல்லலை. இவங்க யார், இவங்க பின்புலம் என்ன, எதுக்கு இந்த மாதிரி விசாரணை விசாரிக்கிறாங்க, இந்த விஷயத்தில் இவங்க இவ்வளோ இன்வால்மெண்ட் காட்டுறதுக்கான அவசியம் என்ன இருக்குது, இதுக்கு முன்னாடி இவங்க எந்தெந்த விஷயத்துக்குலாம் இன்வால்மெண்ட் காட்டியிருக்காங்க, கரூர் விஷயத்துக்கு மட்டும் இவ்வளோ இன்வால்வ்மெண்ட் எடுத்து காட்டுறதுக்கான அவசியம் என்ன இருக்குது? இப்படி பல கேள்விகள் இருக்குது. அந்த பல கேள்விக்கான பதில் அவங்க யாருமே ரெஸ்பான்ஸ் பண்ணல. சிபிஐ விசாரிச்சிருக்கு, சிபிஐ உத்தரவு போட்டிருக்கு உச்சநீதிமன்றம். அவங்க விசாரிக்கணும், அவங்க வந்து விசாரிக்கட்டும். எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணியிருக்காங்க, அவங்ககிட்ட சிபிஐ அப்டேட் கொடுக்கும், அந்த எஸ்ஐடி உச்சநீதிமன்றத்துக்கு அப்டேட் கொடுக்கும். ஸோ இது ஒரு கம்ப்ளீட் ப்ராசஸாக பண்ணுறதுக்கு தான் உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்கு. அப்படி இருக்கும்போது இவ்வளோ அவசர அவசரமாக பதட்ட பதட்டமாக ரெண்டு நாளைக்கு ஒரு நாளைக்கு ஒரு தடவை ஒரு குழு அமைச்சு போய் விசாரிக்கிறது இது தேவையே இல்லாது. அந்த நாற்பத்தோரு குடும்பங்களை இன்னும் மேலும் மேலும் கஷ்டப்படுத்துறதுக்கான சூழ்நிலை தான் உருவாக்கும் இது. அதை புரிஞ்சுக்காங்க. சிபிஐ விசாரணை வரட்டும், வந்ததுக்கப்புறம் என்னன்றதை டீட்டெயிலாக பேசுவோம் நம்ம. ஸோ ஆல்ரெடி சிபிஐ குழு வந்துருச்சு, வந்து அவங்க ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. கூடிய சீக்கிரம் இதுக்கான காரணம் என்ன, இந்த விபத்துக்கான காரணம் என்ன அப்படின்றது தெரிய வரும். அதை பற்றி டீட்டெயில்ஸ் எல்லாம் நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you.